நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் மீண்டும் ஒரு துக்ககரமான துயரமான ஒரு நிகழ்வு குறித்து பேச வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். Mayiladurai மாவட்டம் பெரம்பூர் காவல் நிலைய சராகத்திற்குட்பட்ட முட்டம் என்ற கிராமத்தில் ஹரீஷ் மற்றும் ஹரிசக்தி என்கின்ற இரண்டு இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதலில் நமது மேடை சார்பாக அவர்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். நண்பர்களே, இந்த ஹரீஸும் ஹரிசக்தியும் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்கள்? அவர்கள் அத்துமீறி ஆற்று மணலை அள்ளி விற்றார்களா? அல்லது குவாரிகளை சட்டத்துக்கு புறம்பாக கொள்ளையடித்தார்களா? அல்லது கஞ்சா அபின் போன்ற போதைப் பொருட்களை விற்றார்களா? அல்லது கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று ஊரை கெடுத்தார்களா? இப்படி எந்த குற்றத்தையும் அவர்கள் செய்யவில்லையே, பிறகு ஏன் வெட்டி கொல்லப்பட்டார்கள்? அவர்கள் செய்த தவறு என்ன தெரியுமா? இந்த தவறுகளை, இது போன்ற தவறுகள் சமூகத்தில் நடக்கக்கூடாது என்று முதலில் அவர்கள் நினைத்ததுதான் அவர்கள் செய்த தவறு. ஆம், இந்த ஹரிசும் ஹரிசக்தியும் இன்று நம்மோடு இல்லை என்பதற்கு காரணம் என்ன? கள்ளச்சாராயம் விற்றவர்களை ஏன் விற்கின்றீர்கள் என கேட்டதுதானே. அப்படி என்றால் இந்த சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? நண்பர்களே, இன்றைய தமிழகத்தின் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? கொஞ்ச நாள் முன்பு சமூக ஊடகங்களிலும் இணையங்களிலும் ஒரு கானா பாடல் பிரபலமாக இருந்தது. அதாவது, நாங்கள் கும்பலாக சுற்றுவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம், கத்துறேன்னு ஏன்னு கேட்டால் வாயிலேயே குத்துவோம் அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல் தான் இன்றைய தமிழகத்தின் நிலையை நினைக்கும் பொழுது ஞாபகத்துக்கு வருகிறது. நாங்கள் ஆற்று மணலை வெட்டி அள்ளுவோம், தடுப்பது அரசு அதிகாரியே என்றாலும் அவரை டிராக்டர் விட்டு ஏற்றுவோம். நாங்கள் குவாரியை வெட்டி கொள்ளையடிப்போம், அதை எவரேனும் காட்டி கொடுத்தால், தடுக்க நினைத்தால் அவரை லாரியை விட்டு ஏற்றி கொள்ளுவோம். நாங்கள் சாராயத்தை காய்ச்சுவோம், அதை எவராவது தட்டி கேட்டால் வெட்டி கொள்ளுவோம். இப்படித்தான் அனைத்திற்கும் இங்கே சூழ்நிலை இருக்கிறது. எதற்காக இந்த அவல நிலை? அனுதினமும் சட்டம் ஒழுங்கு ஏன் சீரழிகிறது? இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? நிச்சயமாக தமிழ்நாட்டை நிர்வாகம் செய்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே பொறுப்பேற்க வேண்டும். குறிப்பாக காவல்துறையும் காவல்துறைக்கு தலைமை வகிக்கின்ற தமிழக முதல்வரும் தான் இது போன்ற அனுதினமும் நடக்கின்ற அனைத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நேற்று இந்த இரண்டு படுகொலைகளும் நடக்கின்றது. இன்னும் அவர்களுடைய சவம் கூட அடக்கம் செய்யப்படவில்லை. ஆனால் தமிழக முதல்வர் இதையெல்லாம் கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ளாமல் அவர் இன்று காணொளி வாயிலாக என்னை தமிழ்நாடே அப்பா அப்பா என்று அழைக்கிறது என்று தன்னைத்தானே தம்பட்டம் அடித்துக்கொண்டு பெருமைப்பித்துக் கொள்கிறார். இதில் என்ன பெருமை இருக்கின்றது? அந்த இறந்து போன இரண்டு இளைஞர்களும் அப்பா அப்பா என்று அவர்களுடைய அப்பாவை அழைத்திருக்க மாட்டார்களா? அப்பொழுது அந்த தந்தையின் நிலை என்னவாக இருந்திருக்கும்? அந்த தாயின் நிலை என்னவாக இருந்திருக்கும்? அது உங்களுக்கு காதில் விழுகவில்லையா? இதில் நாம் ஏன் இந்த அளவிற்கு தமிழக முதல்வரையும் காவல்துறையையும் நாம் பேச வேண்டியிருக்கிறது என்றால், இந்த காவல்துறையுடைய விளக்கம்தான் நம்மிடம் வேகத்தை வர வைக்கிறது, எரிச்சலை தருகிறது, மக்களுக்கு நம்பிக்கை இழப்பை தருகிறது. தொடர்ச்சியாக அனைத்து விஷயத்திலும், அண்ணா பல்கலைக்கழக விஷயமாக இருக்கட்டும், அல்லது அந்த ECR car பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி கொலை விஷயமாக இருக்கட்டும், தற்பொழுது இந்த சாராய பிரச்சனையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இந்த இரட்டை கொலை பிரச்சனையாக இருக்கட்டும், காவல்துறை செய்கின்ற சொல்கின்ற அந்த விளக்கம் உண்மையாகவே ஜீரணிக்க முடியவில்லை. இந்த கொலைக்கு சொல்கிறார்கள், இந்த கொலை என்பது முன்விரோதத்தால் நடந்ததா? 20 வயது 21 வயது இளைஞர்களுக்கு என்ன முன்விரோதம் இருந்துவிடும்? இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார் ஒருவர், ஒருவர் படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கிறார். சாராயத்தை விற்க வேண்டாம் என்று சொன்னது ஒரு 17 வயது சிறுவன். இவர்களுக்கு என்ன அவர்களோடு முன்விரோதம் இருந்துவிடும்? ஒருவேளை முன்விரோதம் இருந்தது என்றாலும் அது பெரியவர்களுக்குள் தானே இருந்திருக்கும். இந்த இளைஞர்களுக்குள், இந்த சிறுவர்களுக்குள் என்ன இருந்திருக்கும்? இப்படி ஒரு விளக்கத்தை காவல்துறை கொடுப்பது இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு. ஏனென்றால் காவல்துறைக்கு தெரியாமல் அங்கே கள்ளச்சாராயம் எப்படி விற்கப்பட்டது என்று யாரும் கேட்டுவிடக்கூடாது, அது குறித்து ஊடகங்கள் பேசிவிடக்கூடாது, அது குறித்து இங்கே யாரும் விவாதம் நடத்திவிடக்கூடாது. ஏனென்றால் அது காவல்துறைக்கு கண்ணிய குறைவு, அந்த காவல்துறைக்கு தலைமை வகிக்கின்ற முதல்வர் ஸ்டாலினுக்கு கண்ணிய குறைவு. ஆகவே இந்த சாராயத்தை தடுப்பதற்காக கள்ளச்சாராயத்தை ஏன் விற்கின்றீர்கள் என்று கேட்டு இந்த கொலை நடக்கவில்லை, அது முன்விரோதத்தால் ஏற்பட்ட கொலை. இது என்ன நியாயம்? இதுதான் அறமா? இதற்குத்தான் ஆட்சி பொறுப்பில் நீங்கள் இருக்கின்றீர்களா? காவல்துறையின் ஈரல் கெட்டுவிட்டதென்று கருணாநிதி ஒரு முறை சொன்னார். அது அவருடைய சுயநலத்துக்காக சொன்னாலும் இன்று அந்த வார்த்தை தான் நிதர்சனமாக இருக்கிறது. நீங்கள் நடவடிக்கை எடுங்கள், கைது செய்யுங்கள், சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுங்கள், அதெல்லாம் சரி. ஆனால் இப்படி ஒரு விளக்கம் ஏன்? நாம் தீர விசாரித்ததில் அந்த சம்பவம் என்பது இவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்புதான் ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீனில் வந்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், கடந்த 6 மாதத்தில் மட்டும் இவர்கள் மேல் 8க்கும் மேற்பட்ட வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வழக்கில் கூட உருப்படியாக எந்த நடவடிக்கையும் இல்லை. அதன் விளைவுதான் இன்று இந்த 2 இளைஞர்களும் நம்மோடு இல்லை.
காவல்துறை தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். யாராவது தொடர்ந்து புகார் கொடுத்தால் வேறு வழி இல்லாமல் அவர்களை கைது செய்ய வேண்டியது. 2-3 நாட்களில் வருகின்ற மாதிரி ஒரு செக்ஷனை போட்டு அவர்கள் ஜாமீனில் விட்டு விடுவது. இப்படித்தான் முந்தா நாள் வந்தவர்கள் நேற்றே அவர்கள் சாராயத்தை விற்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இல்லாத பொழுதும் இங்கே சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருந்திருக்கிறது. அப்படி என்றால் எப்படி அந்த 3 பேர் மட்டும்? அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் சொல்வது போல் 8 பேர் அல்லவா அதில் ஈடுபட்டது, மிச்ச 5 பேரை நீங்கள் ஏன் மறைக்கின்றீர்கள்? அவர்கள் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், குற்றவாளிகள் குற்றவாளிகள் தானே, ஏன் மறைக்க வேண்டும்? அப்படி என்றால் காவல்துறை உடந்தையாக இருக்கிறதா? இந்த கேள்வியெல்லாம் எழுமா எழாதா? மிக மிக தவறான முன்னுதாரணத்தை இந்த காவல்துறை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இது சமூகத்திற்கும் இந்த தமிழகத்திற்கும் நல்லதல்ல. இப்படி போய் கொண்டிருந்தால் இனிமேல் யார் இது போன்ற சமூக கேடுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள்? சட்டத்திற்கு புறம்பாக நடக்கின்ற விஷயங்களை யார் தட்டி கேட்பார்கள்? நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். மணல் லாரியை தடுத்த விஓஓ அடித்துக் கொல்லப்படுகிறார். கோட்டாட்சியர் லாரியை விட்டு அடித்து கொலை முயற்சி செய்யப்படுகிறார். மண் குவாரிகளுக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் லாரியை ஏற்றி கொலை செய்யப்படுகிறார். இப்பொழுது சாராயத்திற்கு எதிராக பேசிய இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்படி என்றால் இனிமேல் யார் இது போன்ற சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக புகார் கொடுப்பார்கள், குரல் கொடுப்பார்கள்? ஆக யாரும் குரல் கொடுக்கக்கூடாது, யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, கேட்டால் இப்படி நடக்கும் என்கின்ற ஒரு கருத்தை இங்கே மிக வலுவாக இந்த சமூக விரோத கும்பல் நிலைநாட்ட முயற்சிக்கிறது. இதை முற்றிலுமாக அடியோடு தடுத்து நிறுத்த வேண்டியது காவல்துறையோட கடமை, தமிழக முதல்வருடைய கடமை. தயவு செய்து இனிமேலாவது நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற இந்த சொச்ச காலத்திலாவது தயவு செய்து இந்த தமிழக மக்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்ய நினைத்தால் இனிமேல் எந்தவித சட்டவிரோத செயல்களை செய்பவர்களுக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த அரசு துணை போகக்கூடாது. அவர் எவராயினும் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் உடனடியாக தண்டிக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை பிறருக்கு பாடமாகவும் பயமாகவும் இருக்க வேண்டும். அதுதான் இறந்து போன இந்த இரண்டு இளைஞர்கள், இறந்து போன ஜகபர் அலி, இறந்து போன இன்னும் பலர், இவர்களுக்கு நாம் செய்கின்ற கைமாறு.
தயவு செய்து இந்த விஷயத்தை தொடர்ந்து ஊடகங்கள் பேச வேண்டும், ஊடகங்களை விவாதிக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் ஒவ்வொரு தனி மனிதனும் இது போன்ற அறமற்ற செயல்களுக்கு, அட்டூழியங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் பயம் இருக்கும். ஏனென்றால் குரல் கொடுக்கும் ஒவ்வொருவரும் இப்படி கொலை செய்யப்பட்டால் யாருக்கு தான் தைரியம் வரும்? ஆனால் இன்று அவர்களுக்கு, நாளை நமக்கு. இந்த சமூகம் கெடுவது ஒரு ஊரில் மட்டும் கெடப்போவது அல்ல. அந்த ஊர் கெடும், அந்த மாநிலம் கெடும், அந்த அப்படி பரவும். அது நாட்டை கடந்து ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இது கேடு. ஒரு இடத்தில் ஏற்படுகின்ற சமூக கேடு என்பது ஒட்டுமொத்த மானுடத்திற்கும் இது கேடு. ஆகவே அதை மனதில் வைத்து ஒவ்வொரு மனிதனும் இது போன்ற அட்டூழியங்களுக்கு எதிராக, அநீதிகளுக்கு எதிராக, சட்டத்தின் பார்வையில் தவறாகப்படுகின்ற அனைத்து விஷயங்களுக்கும் எதிராக தொடர்ந்து போராட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.